நல்ல அதாவது நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு amisha அவர்கள் வருவது உறுதி. இன்னைக்கு சாயந்தரம் வர்றாங்க, பத்தரை மணிக்கு வர்றாங்க, நாளை சாயங்காலம் வரைக்கும் இருக்காங்க, அது உறுதி. மற்றபடி எதுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு நாங்கள் பத்திரிகை நண்பர்கள்ட்ட நாங்கள் சொல்றோம். அதிகாரப்பூர்வமாக நாளை உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம், நாளைக்கு சொல்றோம். இது மாநில தலைவருடைய நிகழ்வுக்கும் அமித்ஷாஜி அவருடைய வருகை வருகைக்கும் சம்பந்தம் இல்லை. அவர்கள் வந்திருப்பது கட்சியினுடைய தலைவர்கள் எப்பவுமே சந்திப்பாங்க. பீகார் இதற்கு முன்பு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு உள்துறை அமைச்சர் ஐயா amisha அவர்கள் பீகார்ல இருந்தாங்க. கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் சந்திச்சாங்க. அரசியல் நிலவரம் எப்படி இருக்கு, என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு தமிழகத்திலும் அதே போன்ற ஒரு பயணமாகத்தான் நீங்க பார்க்கணும். முறைப்படி நாங்கள் நாளைக்கு உங்களை பத்திரிகை நண்பர்களை கட்சியின் சார்பாக நாங்கள் சந்திக்கும் பொழுது உங்கள் கேள்விகளுக்கு இது சம்பந்தமாக நாங்கள் பதிலளிக்கின்றோம்.
தமிழக முதலமைச்சர் வந்து நீட் தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினாங்க. நடத்திட்டு தொடர்ச்சியா பாமகவில் அதோட தலைவரை நீக்கிட்டு செயல் தலைவராக மாத்திருக்காரு திரு ராமதாஸ்.
No political
இது கட்சிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்களா?
That is their internal
அவங்களுடைய கட்சியினுடைய உட்கட்சி அவங்களுக்குள்ள இருக்காங்கன்னா பலமான கட்சி.
that is their internal.
இதை வந்து நாங்க பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து கருத்து சொன்னால் அது சரியாக இருக்காது என்று நினைக்கின்றோம். நிச்சயமாக எதாக இருந்தாலும் மதிப்பு மிகுந்த டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நல்ல ஒரு முடிவெடுப்பாங்க. தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்துவாங்க, தமிழக மக்களுக்காக தொடர்ந்து உழைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்குங்க.
பாஜகவோட தயவுக்காக அதிமுக தனது ஆதரவை தமிழக மக்கள்கிட்ட இழந்து வருது thirumavalavan விமர்சனம் வச்சிருக்காரு.
அண்ணே, இது இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல இருந்து அரசியல் பேசினா சரியா இருக்குமான்னு தெரியலங்கன்னா, காரணம் வந்து நம்ம தமிழிசை அக்கா இல்லத்துக்கு வெளியிருந்து பேசுறோம். thirumavalavan, அதனால் நான் கடினமான எந்த வார்த்தையும் இன்னைக்கு பயன்படுத்த விரும்பலைங்கன்னா, thirumavalavan பொறுத்தவரை இது ஒரு அரசியல் பேச்சாகத்தான் நான் பார்க்கின்றேன். இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறாரு, எந்த கூட்டணியில் இருக்கிறாரு, அவருனால தமிழக மக்களுக்கு நல்லது நடக்குதா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அண்ணன் thirumavalavan அவர்கள் சந்தோஷமா இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியைத்தான் பத்திரிகை நண்பர்கள் கேட்கணும். குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தொடர் குற்றங்கள், இதெல்லாம் அண்ணன் thirumavalavan அவர்கள் உண்மையாலுமே பட்டியலின சகோதர சகோதரிகளுக்காக கடுமையாக போராடுறாங்க அப்படின்னா அதெல்லாம் ஏத்துக்கிறாங்களான்னு கேட்கணும். அதை விட்டு விட்டு மற்ற கட்சியை பத்தி அவங்க கூட்டணி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி அதிகமாக கவலைப்படுற மாதிரி இருக்கு. ஊட்டியிலிருந்து முதலமைச்சர் கவலைப்படுறாரு, அண்ணன் thirumavalavan கவலைப்படுறாங்கன்னா அவர்களுக்கு பயம் இப்போதே வந்ததாக நாங்கள் பார்க்கின்றோம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.